நம்முடைய தொலைபேசி வாயிலாக குழந்தை நல ஆர்வலர் தேவநேயம் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கார். சார் வணக்கம். சென்னை பெரும்பாக்கத்தில் ஒரு இரண்டு வயது குழந்தைக்கு பல்வேறு வழிமுறைகள் கொடுமைப்படுத்தியிருக்கிறார் பெற்ற தாயே. குழந்தையை பார்க்க வந்த பணிப்பெண்ணும் மூன்று நாட்களாக வீட்டிற்குள் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை Jaya Plus கள ஆய்வுகள் மூலமாக உறுதி செய்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. நீங்களும் அந்த காட்சிகளையும் பார்த்தீங்க. உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு சார் முதற்கட்ட கருத்து?
ஆஹ் முதல்ல வந்து நான் வந்து Jaya Plus தொலைக்காட்சியினுடைய பொறுப்பாளர்கள் செய்தியாளருக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை நான் பதிவு செய்கிறேன். ஒரு குழந்தை உரிமை செயற்பாட்டாளர்ங்கிற முறையில வெறும் பிரச்சனைகளை மட்டும்தான் நாங்கள் வெளிக்கொணர்வோம், வெளியே செய்திகளை மட்டும்தான் சொல்லுவோம், அதோட எங்களோட முடிந்தது அப்படிங்கிறத தாண்டி அதையும் தாண்டி ஒரு குழந்தை உரிமையின் மீது, ஒரு குழந்தை மீது ஒரு நலன் அக்கறை க கருத்தில் கொண்டு அந்த குழந்தைக்கு ஏற்பட்டது இந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிற காலத்துல போய் நின்று அந்த அதுக்கான ஒரு மருந்து, அதற்கான ஒரு தீர்வு கண்டு கொண்டிருக்கிறது ரொம்ப மகிழ் உண்மையாலுமே எனக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆற்றலையும் கொடுக்கிறது உண்டுங்கிறது ரொம்ப வந்து நான் பாராட்டுகிறேன், நன்றி சொல்றேன். இப்ப குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வன்முறையினுடைய வடிவங்கள் பல்வேறு வடிவங்கள் இருக்கு. அது குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வடிவங்கள் வந்து எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா இடத்துலயும் விரவி இருக்கு, அதிகரித்து கொண்டு இருக்குங்கிறதா டேட்டா சொல்லுது. அது குறிப்பாக குழந்தைகளுடைய விஷயங்கள்ல குடும்பங்களுக்குள் நடக்கிற வன்முறை வந்து மிக அதிகரிச்சிருக்கிறது லேட்டஸ்டான டேட்டா சொல்லுது. அது மாதிரி பெண்களுக்கு எதிராக நடக்கிற குடும்ப வன்முறை அதிகரிச்சு. இந்த இன்னைக்கு பார்த்துக்க செய்தி பார்க்கும்போது எனக்கு வந்து கண்ணுல கண்ணீர் வரல, ரத்தம் தான் வருங்கிறதுக்கு மனம் நொந்துச்சு. ஏன்னா ஒரு பெற்ற தாய் வந்து அந்த குழந்தையை எவ்வளவு அளவுக்கு கொடூரப்படுத்திருக்காங்க அப்படின்னா என்ன காரணம், அந்த தாய்க்கு என்ன பிரஷர், என்ன பிரச்சனை அப்படி பத்தி இன்னும் முழுமையான விரிவான கள ஆய்வுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஏன்னா ஆனா இது மிகப்பெரிய கொடூரம், மிக மிக கொடூரமான வடு. அது அந்த குழந்தை மனசுல இருந்து மாறாது பாக்குறவங்களோட மனநிலை வந்து ரொம்ப ஆஹ் புண்படுத்துற மாதிரி இருக்கு. அது குறிப்பா அந்த வீடியோக்களை குழந்தைகள் பார்க்காம இருக்கிறது நல்லது நான் என்னுடைய கருத்து சொல்றேன். அதுக்காக நீங்க வந்து முன்திட்ட மாதிரி முகங்களை மறைத்திருக்கிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் உங்களோட வந்து நான் கண்டுபிடிய அந்த தர நிர்ணயத்தோட குழந்தையின்பால் அக்கறை கொண்டு செஞ்சிருக்கேன். அதை வந்து நான் நன்றியோடு பாராட்டுகிறேன். இதுல பிரச்சனை என்னன்னா இந்த மாதிரி ஆட்கள் இப்ப ஒரே நாள்ல பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறது தான் இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. இது வெளியே வந்துருச்சு. வெளியே வராம இந்த எவ்வளவு நாள் இது பண்ணாங்க, எவ்வளவு பேர்த்த இந்த அம்மா பண்ணாங்க, இந்த அம்மாவுக்கு உளவியல் மன ரீதியான சிக்கல்கள் இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி எங்காவது மருத்துவமனை போய் பார்த்து அதை கண்டு கண்டறிந்தும் அதை வந்து தீர்வுகள் காணாம விட்டுட்டாங்களா அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. உங்க கள ஆய்வுல அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம இதுதான் முதல் தடவை பண்றான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இது நடந்திருக்கலாம், இது நடந்தது வந்து வெளியே வந்து வெளியே வராமல் இருந்திருக்கலாம், அது வந்து அங்க வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கலாம். அப்ப வரும்போது அதனோட பின்னணி கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்க வேணாம். இந்த நம்மனால இவங்க மட்டும் தான் பாதிக்கப்பட்டாங்க, அடைக்கப்பட்ட பெண் பாதிக்கப்பட்டாங்க, இன்னைக்கு குழந்தை பாதிக்கப்பட்டாங்க, வேற ஆள் பாதிக்கப்பட்டாங்களா எனக்கு தெரியல. அது வந்து கண்டிப்பா விசாரிக்கும். அடுத்து வந்து இந்த இந்த ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆனவங்க, இந்த அம்மாவுக்கு மருத்துவம் இன்வால்வ் ஆனவர்கள், அது உளவியலா உடலியல் சார்ந்த பண்ணா கூட அவங்க ஏதோ விடுபட்டுட்டாங்களோ, இந்த அம்மாவை நம்பி யாரையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லாம விட்டுட்டாங்களா, இல்ல அவங்க சொல்லியும் இவங்க இந்த குழந்தைய கொண்டு விட்டாங்கன்னு தெரியாது. இவங்களே ஒரு கொடூரமான ஆளு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் குழந்தைய கையில கொடுத்துட்டாங்களோ, என்னோட அச்ச உணர்வு இது வந்து நான் வந்து எனக்கு முழுமையா வெளியே தெரிஞ்சது. அப்ப அந்த மாதிரி இருந்த போது அவர்கள் தன்னுடைய கடமையை ஆட்டாம போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வருது. இப்ப இவங்க போய் முன்னாடியே ட்ரீட்மெண்ட் போனபோது இந்த அம்மா நடந்திருக்கு, இந்த அம்மா பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறமும் இந்த அம்மாவோட போய் கொண்டு போய் இந்த அம்மாவுக்கு மருத்துவம் பார்க்காம கொண்டு வீட்டுல இந்த அம்மா கொண்டு விட்டாங்களோ, ஏதோ நிர்பந்தங்கால அடிப்படையோ நெருக்கடி காலத்துல பண்ணாங்களோ தெரியல, அதையும் விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா நாளைக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க இப்ப வெளிக்கொண்டு வந்ததுனால நிறைய குடும்பங்கள்ல குடும்ப உறவுகள்ங்கிற முறையில பூட்டி பூட்டி வைக்கப்பட்ட பிரச்சனை நிறைய இருக்கும். இப்ப நீங்க வந்து துணிகரமா வெளியே எடுத்திருக்கிறீங்க, ஏன்னா யாருமே தொடாத பிரச்சனை. ஏன்னா குழந்தைகளுக்கான விஷயம் வெளியே தெரியும், ரோட்ல ஒரு குழந்தை தொழிலாளராக இருக்காங்க, ஒரு கொத்தடிமை குழந்தையா இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப வீட்டுக்குள்ள ஒரு கதவுக்குள்ள நடக்கிறது தெரியாது. இப்ப கதவுக்குள்ள நடந்த பிரச்சனை தான் நீங்க வெளியே எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இந்த மாதிரி வேற எங்காவது இருக்கா? இது மாதிரி உளவியல் சிக்கலோடு வந்தவங்க இந்த மாதிரி குழந்தைகளை வந்து கொடூரமான படுத்த வேற எங்காவது நிகழ்வு நடந்திருக்கும், நடந்து கொண்டிருக்கலாம். அப்போ வரும்போது இது வந்து கண்டிப்பா ஒரு ஐ ஓப்பனர். இந்த மாதிரி இருக்கிற மருத்துவர்கள் தன்னுடைய அறநெறி சார்ந்து ஒரு குழந்தை உரிமை சார்ந்து வேலை செஞ்சாங்களா? வேலை செய்யணும். இப்ப வந்து ஒரு உளவியலா பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு குழந்தை இருக்கக்கூடாதுன்னு தான் இருக்கு. ஏன்னா அவர்களே பாதிக்கப்பட்டவர்கள், அவங்க உளவியல் மாற்றங்கள் வரும்போது எதுவான நடந்துக்கலாம். இப்போ வந்து நீங்க வந்து ப்ராசஸ்லாம் தெரியும். ஏன்னா நீங்க அந்த அந்த குழந்தையோட தழும்புகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கொடுமை இருக்கு. இப்ப சமீபகாலமா இந்த தெரு நாய்க்களால் குழந்தைகள் பாதிக்கப்பட்டான்னு ஒரு படம் பார்த்தேன், அதுவே எனக்கு ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. அதை விட மோசமா இருக்கு, தன்னுடைய பெற்ற குழந்தையும் தெரியாமல் பண்ணாங்களா, இல்ல வேற ஏதாவது சிக்கல்கள் இருக்கா, இதுக்குள்ள வேற ஏதாவது சிக்கல்கள் ஓடிட்டு இருக்கா, ஏன்னா உங்களுக்கு உறவுகள் சிக்கல்னால பிரச்சனையா, அது உங்களுக்கு விசாரிக்க முடியும். அப்போ வரும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது வேற எங்காவது மருத்துவமனையிலோ அரசு மருத்துவமனையிலோ தனியார் மருத்துவமனை வந்தா கண்டிப்பாக அவர்கள் இவங்க இந்த பாதிக்க இவங்களும் பாதிக்கப்பட்டவங்க, உளவியலா பாதிக்கப்பட்டவங்க, பாதி சிக்கலுக்குள்ளவங்க, அவங்களுக்கு கவனம் செலுத்துற மாதிரி அவங்க கூட இருக்கவங்களையும் ஒரு இடம் கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா நல்ல வேளை வந்து ஒரு மருத்துவர் போய் திறந்து பார்த்து எங்க இருக்கு உங்களுக்கு பார்க்கலாம்னு சொல்லி ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை நான் பாராட்டக்கூடிய விஷயம். அது மாதிரி எல்லா இடத்துலையும் பண்றாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு எனக்கு.
சரி சரி, இது போன்ற விஷயங்களையும் காட்சிகளையும் நாம் பார்க்கும்போது இன்னொரு குழந்தை இனிமேல் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதுதான் அனைவருடைய பொறுப்பும் கடமையும் கூட. ஒரு ஊடகவியலாளர்களாக எங்களுடைய பணியும் அதை நோக்கியே இருக்கிறது. அதன் வாயிலாக தான் இந்த குழந்தையினுடைய காட்சிகளை கூட நாங்கள் மறைத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட சம்பவம் எங்கு நடந்திருக்கிறது, எப்படி நடந்திருக்கிறது என்ற விவரங்களை எல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அனுப்பியிருக்கோம். ஆனால் இந்த குழந்தை வசிக்கக்கூடிய வீடாக இருக்கட்டும், அந்த பெற்றோர் வசிக்கக்கூடிய வீடாக இருக்கட்டும், ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, இது பல நாட்களாக நடந்ததற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத அந்த காட்சிகளை நேரடியாக பார்க்கும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது, அந்த தழும்புகளுடைய வ- வடுகளை பொறுத்து. அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் அவர்கள் குடும்பம் மட்டுமல்ல, எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பொறுப்புணர்வை உணர்ந்து முன்பே ஒரு காவல்துறைக்கோ அல்லது யாரோ ஒருவருக்கு தெரிவித்திருக்கலாம். ஒரு சமூகத்தினுடைய பொறுப்பு இது போன்ற குழந்தைகள் வன்முறைகள் மீது எப்படி இருக்கணும் சார்?
அதாவது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயங்க. இன்னைக்கு வந்து வர வர நம்மளோட வந்து குடும்பங்கள்லாம் பிரிந்து எதிர் வீட்டுல யார் இருக்கிறாங்க, பக்கத்துல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிருக்கிறது மிக கொடூரமான விஷயம். இது ஒரு நெருப்பு போலங்க. இது வந்து தன்னோட வீட்டுலதான் நெருப்பு எரிக்கல, பக்கத்து வீட்டுக்கு பரவும். ஏன்னா இந்த அம்மா பண்ணவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற குழந்தைங்க கூட பாதிக்கலாம். அப்போ அதை யாரோ ஒரு குழந்தை யாரோ பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற பார்வை மிக கொடூரமான பார்வை. ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா அந்த அநீதியை கண்டும் காணாமல் இருப்பது அநீதிக்கு அநீதிக்கு துணை போறதுன்னா சொல்லுவாங்க. அப்ப இது ஒரு அநீதி, ஒரு குழந்தை உரிமை மீறல். அப்ப அந்த குழந்தை அடிக்கும் போது சத்தம் கேட்டிருக்கும், கதறல் கேட்டிருக்கும், அழுகுரல் கேட்டிருக்கும், அந்த குழந்தை வெளியே வந்திருக்கும். அப்போ அந்த அந்த ஒரு இன்னைக்கு வந்து நாட்டுல வந்து பல மிருகங்களுக்காக பேசுறாங்க, நாயோட நலனுக்காக பேசுறாங்க, மாடோட நலனுக்காக பேசுறாங்க. அப்போ ஒரு குழந்தையோட நலன், ஒரு குழந்தையோட உயிர் வாழ்வதற்கான உரிமையை மறுக்கிறாங்க அப்படின்னா ஒன்னும் பண்ண வேண்டாம், நீங்க எங்கேயுமே போக வேண்டாம். பத்து ஒன்பது எட்டு டென் நைன் எயிட் இது மாதிரி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, என்னோட ஐடென்டி அடையாளத்தை காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி பண்ணியிருந்தாங்க கூட அவங்க மிகப்பெரிய பாதுகாப்பு நடந்திருக்கும். ஒரு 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 எல்லை தாண்டி. அப்ப என்ன நடக்குது உலகத்துலயும் இருக்கு. ஏன்னா உலகத்துல எளிதில் நாசமாக்கப்படும் சூறையாடப்படும் பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பது ஒரு குழந்தைகள் தான். எல்லா இடத்திலும், அது வீடா இருந்தாலும் தெருவா இருந்தாலும் சரி, நாடா இருந்தாலும் இல்ல அதான் போரா இருந்தாலும் சரி அப்படின்னு இந்த உலகம் முழுதும் அறிக்கைகள் வருது நமக்கு வருது. அப்ப எதிர் வீட்டுல நடக்கிறது நம்ம வீட்டுல நடக்காம போகுமா? நாளைக்கு அங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? அப்ப யாரோ வீட்டு குழந்தையா பாக்க குழந்தைங்க எல்லா எல்லா தெய்வங்களா குழந்தைகளை பாக்குறோம். முருகனா பாலமுருகனா நம்ம பாக்குறோம் குழந்தையா, குழந்தை இயேசுவா பாக்குறோம், குழந்தை புத்தரா பாக்குறோம், தெய்வங்களா குழந்தைகளை பாக்குறோம், குழல் இனிது யாழ் இனிதுன்னு பேசுறோம், தெய்வங்களா குழந்தைகளை பாக்குறோம். ஆனா குழந்தைங்களை தெய்வங்களா இப்ப கொடூரப்படுத்த முடியுமா? எவ்வளவு கொடுமை. அப்ப நம்ம தெய்வங்களா பாக்குற குழந்தைங்க இப்படி பண்றாங்களேன்னு ஒரு ஒரு கொஞ்சம் கூட ஒரு கரிசனை, ஒரு அக்கறை அப்படி இருந்திருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை முன்னாடி தீர்வு வந்துக்கலாம். இது யாரோ குழந்தை யாரோ ஒரு அம்மா பண்ணுது. ஆனா ஒண்ணு மட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வந்து பாதிக்கப்படுவது நம்ம குழந்தைங்க, பக்கத்து வீட்டு குழந்தைங்க கண்டிப்பா சைக்காலஜிக்கலா பக்கத்து வீட்டு குழந்தைங்க அஃபெக்ட் ஆவார்கள். இந்த குழந்தை நாளைக்கு வெளியே வரும்போது ஐயோ நம்ம அம்மா வந்து பண்ண இந்த பண்ண அச்சம் வந்துச்சு, அந்த குழந்தை அம்மாட்ட ஒரு உணர்வு பூர்வமா பேசுவாங்க உளவியல் ரீதியா. இல்ல அந்த குழந்தை பார்த்த குழந்தையோட மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த குழந்தை இப்ப நம்ம வீடியோ பாக்குறது, அது முகங்களை மறைக்கப்பட்ட வீடியோ பார்க்கும்போதே நெஞ்சு உருகுது. அப்ப நேரடியா பார்த்தவங்க என்ன நடந்துக்கலாம்? இல்ல இந்த அம்மா மொத்தமா பூட்டிட்டு வெளியே வரலைன்னா கூட அட்லீஸ்ட்டுங்க பக்கத்துல ஒரு உயிரினம் வாழுதுன்னா கூட ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆன நாய்க்கு கூட நாலு பேர் போய் நிற்கும் போது பக்கத்து வீட்டுல இருக்கிற அம்மா கதவே திறக்கல, உள்ள இருந்து குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது, ஒரு கதவை தட்டி அந்த ஓனர்ஸ் அசோசியேஷனோ அல்லது அந்த அங்க இருக்கிற வெல்ஃபேர் அசோசியேஷனோ யாராவது ஒருத்தர் வந்து ஏன் பார்க்காம விட்டாங்க? அதுவும் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம் தான். அப்ப இந்த மாதிரி வரும்போது இல்ல இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கண்டுக்காம விட்டாங்களா, இல்ல அங்க பக்கத்துல காவல் நிலையத்துக்கு ஏதாவது தகவல் சொல்லிட்டு அவங்களும் கண்டுக்காம விட்டாங்களா, அதுவும் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் தான். ஏன்னா இதுல நிறைய கிரே ஏரியா தெரியுது எனக்கு, அங்கங்க தெரியுது. ஏன்னா இது வந்து நீங்க வந்து சாதாரண ஒரு விளிம்பு நிலை சமூகம், ஒரு குடிசையில நடந்துச்சு, அவன் குடிகாரனா இருந்துட்டான், அவன் குழந்தைய அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போற பாஸ் ஓவரா பண்ற பிரச்சனை இல்லை. ஒரு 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 மிடில் கிளாஸ் ஃபேமிலியில நல்ல பொருளாதாரத்துல இருக்க நல்ல குடும்பத்துல ஒரு அம்மா ஒரு அந்த அம்மாவோட படங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு தரமான அந்த வாழ்க்கையுள்ள ஒரு குடும்பத்துல இருக்கதான் வந்திருக்காங்க. அப்படின்னா இது வந்து ஒரு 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 உயர் உயர்குடியினர் பகுதியில நடந்திருக்கு. அப்ப உயர்குடியினருக்கான பகுதியில் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க கண்டுக்காம போயிட்டாங்களா, இவ்வளவு கேள்விகள் வந்து ஒரு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா உண்மையாலுமே வந்து ஒரு ஒரு குழந்தையின்பால் அக்கறை கொண்டு கரிசனை கொண்டு ஒரு வன்முறை நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெளிக்கொணர்ந்து அதுக்கு தீர்வை நோக்கி நகர்றதுங்கிறது உண்மையாலுமே ஒரு எடுத்துக்காட்டு, அடுத்த ஊடகங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. வெறுமனே செய்திகளை மட்டும் பகிராமல் அந்த செய்திகள் இருக்கிற அந்த குற்றத்தின் பின்னணின்னு காட்டி அதை வந்து ஒரு அதை அதை வந்து ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு அதை ஒரு டிஆர்பி ரேட்டிங் பார்க்காம ஒரு தீர்வை நோக்கி நீங்க செய்யறது உண்மையாலுமே இந்த நேரத்துல நான் மனதார அவங்களை வந்து நான் வாழ்த்துறேன், நன்றி சொல்றேன். உண்மையாலுமே.
தேவநேயன் சார், ஏற்கனவே நம்முடைய தலைமை செய்தியாளர் Ezhilarasan one zero nine eight அப்படின்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த குழந்தை கொடுமைப்படுத்தியது தொடர்பாக புகார் ஒன்றையும் அளித்திருக்கிறார். இது போன்ற எந்தெந்த வழிமுறைகளில் இது போன்ற குழந்தைகள் மீது நடைபெறக்கூடிய கொடுமைகள் குறித்து புகார்கள் அளிக்கலாம்? இப்படி புகார்கள் அளிக்கக்கூடிய பட்சத்தில் எவ்வளவு நேரங்களில் எவ்வளவு நாட்களில் அந்த புகார்கள் குறித்து நடவடிக்கை எடுப்பார்கள்? ஒரு குழந்தை நல ஆர்வலராக உங்களுடைய கருத்து?
அதாவது பத்து ஒன்பது எட்டு எளிய முறையில் சொல்றது டென் நைன் எயிட், அவ்வளவுதான். சிம்பிளா மெமரியா இருக்குதான். நம்ம டென் நைன் எயிட் அப்படிங்கிறது வந்து நம்மை போன்ற பெருநகரங்கள்ல அதிகபட்சம் மூணு மணி நேரத்துக்குள்ள அதுக்கான தகவல் அவங்க தொடர்பு கொள்ள உடனடி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து காவல் நிலையத்துல வந்து ஒரு குழந்தை நல காவல் அலுவலர், ஒரு சைல்டு வெல்ஃபேர் போலீஸ் ஆபீசருங்கிற ஒரு எஸ்ஐ தலைமையில் அங்க இருக்கிறாங்க. அதையும் தாண்டி தமிழ்நாட்டுல போன அரசுல வந்து crime against women and children, குழந்தைகளுக்கு மற்றும் பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறை தடுப்பதற்கென்று தனி இங்கே இருக்கு. இப்ப அவங்க இது இன்வால்வ் ஆவாங்க. இது இல்லாம வந்து குழந்தை நலக்குழு இருக்கு. அடுத்து வந்து இந்த குழந்தைய வந்து இந்த அம்மாவோட வச்சுக்கலாமா இல்ல நான் இந்த குழந்தைய அவன், ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து பெற்றோரின் அரவணைப்பு தான் முதன்மையான அரவணைப்பு. Parental care is the most important care, அதை பிரைமரி கேர்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அம்மாவே வந்து ஒரு அபியூசரா இருக்கிறதுனால இந்த குழந்தை என்ன பண்ணலாம்னு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி போயிருப்பாங்க. அடுத்து அதுக்கடுத்து ப்ராசஸ் பண்றதுக்கு இந்த அம்மா கவுன்சிலிங் பண்றதுக்கு வந்து விமன் ஹெல்ப் லைன்ல இருந்து வருவாங்க, ஒன் எயிட் ஒன்ல இருந்து வருவாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் எனக்கு என்னன்னா இது ஒரு துரிதமாக விரைவாக நடக்கணும். இது வந்து நாளைக்கு வந்து இந்த இந்த வந்து என்னன்னா சிஸ்டத்துல வந்து என்னென்ன வழக்கம் போல வந்து இந்த ஆபீசர் பாத்துக்கோங்க அந்த ஆபீசர் பாத்துக்கோங்கன்னு நினைக்கக்கூடாது. அது எனக்கு வருத்தத்துக்குரிய விஷயம். நிறைய அது வந்து காலம் தாழ்த்தக்கூடாது. இது வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். அடுத்து வந்து இந்த அம்மாவை வந்து முழுமையான கவுன்சிலிங் பண்ணுவதற்கான விஷயங்கள் என்ன, இந்த அம்மாவோட உறவுக்காரங்கள் யார், அவங்களை ஐடென்டிஃபை பண்ணி இந்த குழந்தையை திரும்ப அந்த இடத்துல வைக்க வைக்கணும். ஏன்னா அது முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். நான் அந்த இடத்துல சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி பார்ப்பாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு என்கொயரி பார்த்து அந்த வீட்டுல அந்த குழந்தை இருக்கலாமா, நாளைக்கு ஃபர்தரா இருக்கலாமா இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஒருத்தர் அதுக்கான பொறுப்பு கடமையாளராக இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி தான் நாளைக்கு நடக்கும். அடுத்து ஏதாவது அந்த குழந்தைக்கான தொடர்புல விஷயங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை தொடர்பு பண்றதுக்கான நம்ம குழுக்கள் இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா இதை வந்து விரைந்து பண்ணணும். நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்ககிட்ட நான் வந்து உங்களுக்கு ஊடகத்தார் கேட்கறேன். இப்ப நீங்க பிரச்சனையை எடுத்துட்டீங்க, பிரச்சனையை ஃபாலோ பண்றீங்க, இன்னைக்கு எடுத்தீங்க, இதற்கு என்ன தீர்வு வரைக்கும் இது வந்து கண்டிப்பா வந்து ஒரு வாரத்துல முடியலாம், பத்து நாள்ல முடியலாம், ஒரு மாதத்துலயும் கூட முடியலாம். அதையும் நீங்க ஒரு எண்டு ஸ்டோரியா போடணும்னு கேட்கறேன். ஏன்னா நாளைக்கு பார்வையாளர்களா இருக்கிற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு எதிராக நடக்கிற வன்முறை வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, தொடர்ந்து நீங்க கண்காணிச்சிருக்கிறீங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிருக்கீங்க, அது வந்து எனக்கு அந்த ரெமெடி, அதுல நீங்க வந்து எவ்வளவு சேலஞ்சஸை நீங்க சந்திச்சீங்க அப்படிங்கறதையும் நீங்க பதிவு பண்ணுங்க. ஒரு அரசு இயந்திரத்துல எந்த அளவுக்கு அதை வந்து பாக்குறாங்க, எவ்வளவு விரிவா பாக்குறாங்க, விரைவா பாக்குறாங்க அப்படிங்கறதையும் பதிவு பண்ணுங்க. விரைவா பாராட்டு பண்ணா பாராட்டுங்கள், விரைவா செய்யல அப்படின்னா அதுக்கான காரணத்தை நீங்க பதிவு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு குழந்தை உரிமை செயற்பாட்டால ஒரு கேஸை அந்த எண்ட் லைன் வரைக்கும் இருக்கணும். அடுத்து வந்து இந்த குழந்தையோடைய விஷயத்தை அடுத்த வருஷம் ஃபாலோ பண்ணணும். இந்த வந்து குழந்தை ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துட்டோம், அந்த குழந்தை இருக்குன்னு நினைக்கிறோம், அப்புறம் மொத்தம் விட்டுட்டு வந்துடும், மறுபடியும் இன்னொரு அபியூஸ் கவர்மெண்ட் பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம வந்து நம்ம வந்து நம்முடைய மக்கள்கிட்ட சொல்ற ஒரே வேண்டுகோள், நம்முடைய வீடுகள் தெருக்கள் ஒரு குழந்தை நேயமா இருக்கா, சைல்ட் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்கிற உறுதிப்படுத்திட்டே இருக்கணும். ஏதாவது நடந்திருக்குன்னா போய் பார்க்கிற நபர்களா இருக்கக்கூடாது. நடக்காமல் இருப்பதற்கான வேலையை நம்ம செய்யணும், துரிதப்படுத்தணும். அதுல நான் உங்களுடைய Jaya Plus தொலைக்காட்சி வேண்டுகிறேன். நடக்காமல் இருக்கிறதுக்கான வேலை, என்ன அதற்கான வேலையை நம்ம தொடர்ந்து நம்ம இயங்கணும் கேட்கிறேன். அது நான் உங்களோட வேண்டுகோளா வைக்கிறேன். அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு குழந்தை பாதுகாப்பாகவும் குழந்தை ஒரு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
சார், இந்த பெரும்பாக்கம் குழந்தை கொடுமைப்படுத்திய விவகாரத்தில் பணிப்பெண் கொடுத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் தான் நம்முடைய Jaya Plus குழு கூட நேரடியாக சென்று கள ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு இந்த விவகாரங்கள் குறித்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. ஒருவேளை இந்த பணிப்பெண் ஏற்கனவே மூன்று நாட்களாக வீட்டில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் முதலில் அவர் மட்டும் தப்பி இருக்கலாம். ஆனால் ஒரு குழந்தையை காப்பாற்றப்பட வேண்டும். ஒரு தாய் இல்லத்தோடு அவரும் தன்னுடைய கடமைகள் எல்லாம் ஒரு ஊடகங்கள் வாயிலாக அவர் நிறைவேற்றியிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய பணிப்பெண்கள் மிக முக்கியமாக குழந்தைகளை பார்த்துக் கொள்ளக்கூடிய கடமைகள் எப்படி இருக்க வேண்டும் சார்?
அதாவது உண்மையாலுமே அவங்க அவங்க வந்து அவங்க ஒரு குழந்தை நேயமா தான் அவங்க இருக்கணும். ஒரு குழந்தை குழந்தை நேயமா தான் கண்டிப்பாக அவர்கள் இருக்கணும். அவர்கள் குழந்தைகளை வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பாலியல் ரீதியாகவோ துன்புறுத்தல் செய்யக்கூடாது. இதுதான் நம்மளோட சட்டம். அதாவது குழந்தை குழந்தை உரிமை மீறல் நடக்கும்போது இந்த மாதிரி. அப்ப அந்த பணிப்பெண்களுக்கு உண்மையாலுமே வந்து ஒரு நல்ல ஒரு குழந்தை குழந்தைகளுக்கான பாதுகாவலராக இருக்கிற நிறைய பணிப்பெண்கள் இருக்கிறாங்க, வீட்டு வேலை செய்யறவங்க இருக்காங்க. அவங்களோட சேஃப்டி இப்ப இம்பார்ட்டன்ட். இப்ப இந்த அம்மா போய் சொன்னதுனால இந்த அம்மாவுக்கு நாளைக்கு வேலை கொடுப்பாங்களான்னு தெரியாது. இந்த அம்மா நாளைக்கு இந்த அம்மா பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லிடுறாங்க, இந்த அம்மா பாரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லிடுச்சு, பத்திரிகையில சொல்லிடுச்சு அப்படின்னா இந்த அம்மா திரும்ப வேலை கிடைக்குமா? அதையும் மகளிர் ஆணையம் போன்ற அமைப்புகள் வந்து அவர்களோட வேலை வாய்ப்பை தொடர்வதற்கான உறுதி செய்யணும். அது கண்டிப்பா அந்த அம்மா. அதே மாதிரி இந்த அம்மா கம்ப்ளைண்ட் போடும்போதே என்னோட சேஃப்டி நாளைக்கு முக்கியம், நாளைக்கு என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்க வந்து நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். அடுத்து இந்த மாதிரி வீடுகளில் வேலை செய்யறவங்க பெற்றோர்கள்ட்ட ஒரே வேண்டுகோள் என்னன்னா, யாரிடம் விட்டுட்டு போனாலும் சரி, அது பணிப்பெண்ணை விட்டு போனா அது குழந்தை பாதுகாப்பா இருக்கா அப்படின்னு குழந்தையோட கொஞ்சம் தரமான நேரத்தை செலவு பண்ணி பேசணும். நம்ம நிறைய நேரத்தை வீட்டு வேலையில விட்டுட்டு போயிடுவோம். அப்புறம் ஏதாவது ஒரு அபியூஸோட தன்மை பெரிய அளவுல நடந்துட்டாலும் ஐயோ முன்னாடியே பார்க்காம விட்டீங்களே அப்படின்னு சொல்லணும். ஆனா குழந்தைகளுக்கு கொஞ்சம் தரமான நேரத்தை குழந்தையோட உட்காந்து பேசணும். குழந்தையோட உடல் மாற்றங்கள் ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கறத பார்க்கணும். இது அடுத்த கேஸ். ஆனா இந்த கேஸ் வந்து என்டையர்லி நியூ நியூ ஏரியா. இது புதுமையா மிகவும் புது இது. இதுல வந்து பணிப்பெண்ணோட ரோல் வந்து இப்படி நடந்துச்சுன்னா, இப்படி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா உடனடியாக டென் நைன் எயிட்டுக்கு அவங்க தொடர்பு சொல்லணும், அல்லது பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துக்கே சொல்ல சொல்லணும்.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.